இந்த காலேஜில் படிக்கிறதே ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு. ரொம்ப நீங்கள் என்ன எயின்ஸ்டானாக இருக்கணும்னு ஒன்றும் தேவையில்லை டெக்ஸ்ட் புக் படிக்கிறதுக்கு. காலேஜில் இருந்தால் ஸ்ட்ரெஸ்ஸு, வெளியே அனுப்புனா ஸ்ட்ரெஸ்ஸு, பாஸ் ஆன ஸ்ட்ரெஸ்ஸு, ஃபெயிலான ஸ்ட்ரெஸ்ஸு, என்ன ஸ்ட்ரெஸ் இல்லைன்னு கேட்குறேன். எல்லாமே ஸ்ட்ரெஸ் தான். என்னுடைய தற்கொலைக்கு யாரும் பொறுப்பு இல்லை. என்னுடைய மூளை தான் எனக்கு எதிரி. My brain is my enemy எழுத போகிறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸுன்ற வார்த்தை நம்ம வாயில் வரக்கூடாது, இவ்வளோதான் பார்த்துக்கணும். இந்த மனம் எப்படி நடத்துக்கிறது, இந்த உடல் எப்படி நடத்துக்கிறது, இந்த ரசாயனங்கள் எப்படி நடத்துக்கிறது, இந்த சக்தி எப்படி, இந்த உயிர் சக்தி எப்படி நடத்துக்கிறது, இது பற்றி கவனமே இல்லாமல் வாழ்னா ஸ்ட்ரெஸ் வராமல் என்ன ஆகும்னு கேட்குறேன். ஏதோ இந்த காலேஜில் படிக்கிறதே ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு, வேறு எதுனாலும் பெரிய வேலை கொடுத்தா என்ன பண்ணிடுவீங்கன்னு கேட்குறேன். ஒன்றும் இல்லை, டெக்ஸ்ட் புக்கு தான் படிக்கணும். ஆ, டெக்ஸ்ட் புக் யாருக்காக எழுதாங்க? ஆவரேஜ் அப்படிதானே. ரொம்ப நீங்கள் என்ன எயின்ஸ்டானாக இருக்கணும்னு ஒன்றும் தேவையில்லை டெக்ஸ்ட் புக் படிக்கிறதுக்கு. ஆவரேஜாக இருந்தால் படிச்சுக்கிறது தானே, எல்லாரும் படிக்கிற மாதிரி புக்கு தானே எழுதியிருக்காங்க. அது படித்து ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சுன்னா என்ன என்ன பண்ணுறது? ஸ்ட்ரெஸ்ஸுன்ற வார்த்தை நம்ம வாயில் வரக்கூடாது, இவ்வளோ தான் பார்த்துக்கணும். என்னுடைய எண்ணம், என்னுடைய உணர்வு, என்னோட உயிர் சக்தி, என்ன என் உடல், என் மனம் நான் சொன்ன மாதிரி நடக்கணும். நான் சொன்ன மாதிரி தானே என் மனம் நடக்கணும், நான் சொன்ன மாதிரி தானே என் உடல் நடக்கணும். இதுக்கு ஒரு வித் விஞ்ஞானம் இருக்குது. இந்த மாதிரி உயிர் வச்சுக்கிறதுக்கு ஒரு விஞ்ஞானம் இருக்குது. விஞ்ஞான பூர்ணமாக நடத்துனா நம்ம உடல், நம்ம மனம் நமக்கு எப்பவுமே எதிர்மறையாக நடக்காது. அப்படின்னா நமக்கு நோயும் வராது, நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு வராது. நம்ம உடலே நமக்கு எதிரியா, நம்ம மனமே நமக்கு எதிரியா நடந்தா உங்க எந்த கடவுளானாலும் வந்து உங்க காப்பாற்ற முடியுமா நான் கேட்குறேன். யாருனாலும் உங்க காப்பாற்ற முடியுமா? உங்க புத்தி உங்களுக்கு எதிர்முறையா செயல்பட ஆரம்பிச்சுட்டான், உங்க வந்து யாருனாலும் காப்பாற்ற முடியும்னு நினைச்சிருக்கீங்களா நீங்கன்னு கேட்குறேன். காப்பாற்ற முடியுமா? வாய் திறந்து சொல்லணும், முடியாது. அதனால இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இது. எதுக்கு இது பெரிய விஷயம்னு சொல்றேன்னா, இந்த இந்த பூமியில பரிமாண செயல் கோடிக்கணக்கு வருஷ லட்சக்கணக்கில் வருஷத்துல நடந்து வந்து ஏதோ ஒரு ஒரு செல்ல அமீபாவா இருந்தது இப்படி ஆயிடுச்சான். எவ்வளோ வேலை பண்ணியிருக்காங்க பாருங்க உங்க மேல. இந்த நிலை கொண்டு வர்றதுக்கு, இவ்வளோ மூளை வளர்த்துறதுக்கு எவ்வளோ வேலை நடந்திருக்குது. இப்போ மூளையே பிரச்சனை ஆயிடுச்சா.
ஒரு டிவி ஆங்கர் ஹைதராபாத்தில், முப்பத்தி நாலு வயசு அந்த அம்மாக்கு, ஐந்தாவது மாடியிலேருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு ஒரு நோட்டு எழுதி போயிருக்காங்க, என்னுடைய தற்கொலைக்கு யாரும் பொறுப்பில்லை, என்னுடைய மூளை தான் எனக்கு எதிரி, my brain is my enemy எழுதி போகிறாங்க. இந்த பிரெயின் வளர்த்துறதுக்கு எவ்வளோ லட்சம் வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இவ்வளோ வளர்த்தி வச்சு இதே உங்களுக்கு எதிரி ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது? ம் நமக்கு இருக்கிற எல்லாத்துக்கும் பெரிய நண்பன் யாரு? மூளை தானே நமக்கு. ஹலோ, பட் இதே எதிரி ஆயிடுச்சு. இப்போ ஸ்ட்ரெஸ்ன்னு சொன்னால் இவ்வளோ தான், நம்ம மூளை நமக்கு எதிரி ஆயிடுச்சு. வேண்டாம் அப்படி. நம்ம மூளை நமக்கு ரொம்ப தேவையான நண்பன் தானே. நம்ம உடல் நம்ம மூளை எல்லாத்துக்கும் முக்கியமான நண்பர்கள் தானே. இவரெல்லாம் எவ்வளோ நாள் இருப்பாங்களோ இல்லையோ தெரியாது நமக்கு. ஆ, அப்படிதானே? எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக இருப்பாங்க, நாளைக்கு என்ன ஆகுறாங்களோ தெரியாது. ஆனால் இந்த உடல் இந்த மனம் நமக்கு சாகிற வரைக்கும் நம்ம கூட இருக்கணும் தானே, இருக்கணும் தானே. நமக்கு அவர் எதிரி ஆயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறீங்க. ஸ்ட்ரெஸ்ன்னு வெளியிலேருந்து வரல, நாம் உருவாக்குறது. எதுக்கு உருவாக்குறோம்? சமநிலை இல்லை. சமநிலை இல்லாததுனால எல்லாமே ஸ்ட்ரெஸ்ஸாக தெரியுது. என்ன பண்ணாலும் ஸ்ட்ரெஸ்ஸாக தெரியுது. ஒன்றும் இல்லாமல் சும்மா உட்காந்து ஸ்ட்ரெஸ் ஆகிடுது. உங்களுக்கு வேண்டாம் இந்த காலேஜ் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, உங்கள் காலேஜ்லேருந்து டிபார் பண்ணிடலாம், சும்மா வீட்டில் உட்காந்து ஆனந்தமாக உட்காந்துக்கிறீங்களா? முடியுமான்னு கேட்குறேன். முடியுமா? இல்லை. காலேஜில் இருந்தால் ஸ்ட்ரெஸ்ஸு, வெளியே அனுப்புனா ஸ்ட்ரெஸ்ஸு, பாஸ் ஆன ஸ்ட்ரெஸ்ஸு, ஃபெயிலான ஸ்ட்ரெஸ்ஸு, என்ன ஸ்ட்ரெஸ் இல்லைன்னு கேட்குறேன். எல்லாமே ஸ்ட்ரெஸ் தான். எது எது ஆனந்தமாக இருக்கணுமோ எல்லாமே ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு. இது ஸ்ட்ரெஸ்ஸு வெளியே சூழ்நிலைனால இல்லை, நம்ம மூளை நமக்கு எதிரி ஆயிடுச்சு. அது கூட ஒரு நேசிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கணும்னு அதுக்கு ஒரு விஞ்ஞானம் இருக்குது. ஒரு நாய் கூட ரோட்டில் ஒரு நாய் போகுது, ஒருத்தர் பார்த்தா இப்படியான்றது வாழை, இன்னொருத்தர் பார்த்தா குருன்னுது. என்னத்துக்கு இந்த நாயை நம்ம நேசிக்கணும்னு அதுக்கு ஒரு முறை இருக்குது. இருக்குது தானே? முறை இருக்குதா இல்லையா? இதே விதமாக இந்த உடலை நம்ம நேசிக்கணும்னா அதுக்கு ஒரு முறை இருக்குது. இந்த மனம் நம்ம நேசிக்கணும்னா அதுக்கு ஒரு முறை இருக்குது. அது சரியான முறையில் போனதா அது நம்ம கூட செயல்படுது.